ம் கொண்டு என்னத்தை கொண்டு வராங்க? ஆமா, அமைந்து கொண்டிருக்கும் சுள்ளங்குடி கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்பு தெய்வ திரு விஜயராம் மாமா அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாகவும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா, நாடக உலகத்திலே ஒரு ஜாம்பவான். ஆமா, மாங்க மாமா எங்களை விட்டு பிரிந்தாலும் அந்த நாடக கலைஞர்களை விட்டு இன்னும் பிரியவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆமா, அதே போல நாடக அமைப்பாளருமான இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அன்பு மாமா கீதைப்பிரியன் மாமா அவர்கள் சார்பாகவும் விஜயராம மாமா குடும்பத்தார் அவர்கள் சார்பாகவும் இந்த கிராமத்து சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என் பணியை சிறப்பாக தொடர்கிறேன். வணக்கம் வணக்கம்.
ஆ சரி,
எல்லா பக்கத்தும் தொழில் பண்ணிடலாம், நடிகர்களா சுத்தி இருக்காங்கல்ல, அவங்களை கண்டவொன்னு கொஞ்சம் விட விட போறோம்.
யாருக்கு உங்களுக்கு விட விட போகுது?
உன் வாயை மூடிக்கிட்டு செவனன்ற இழுத்து விட்டுறாங்க.
நீ தான் உதுத்துருவிய.
என் யூடியூப் என் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு மூன்று உள்ள இரண்டு உள்ளங்களுக்கும் Mayakulam madhavan அவர்களுக்கும் அன்பு தம்பி பாண்டி அவர்களுக்கும் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒளிபெருக்கி உண்மைக்குமே அருமையா இருக்குண்ணே. என்ன அப்படி க கலக்கமா உட்காந்துருக்கீங்க? நல்லா கலகலன்னு இருங்க. பப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருந்தா என்னையா இருக்கு? நல்லா சீரிங்கல்ல இல்லை கொண்டே மூடிக்கிட்டு வாதி முதல்ல. அதனால ஆரம்பிச்சிடமா? சொத்த ராமதாஸ் பிடிங்க.
ஆ
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. இந்த வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? இந்த வயசு தெரியாதா மாமா, என்ன பண்ணும் புரியாதா? பார்வையிருக்கு வீட்டுக்கு பொண்ணு எனக்கு உனக்கு இல்லைங்க. நான் சொன்னபடி வைக்காதீங்க. அடி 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 அடிதானடி, அடி அடி பாடடி. எட்டாத கைப்பாத்து கொட்டாதிருப்பதில்லை, வந்தா இல்லாம கைவிட்டு கொட்டாது. எட்டாத கைப்பாத்து கொட்டாதிருப்பதில்லை, வந்தா இல்லாம கைவிட்டு கொட்டாது.
அவர் அவர் எல்லாத்தையும் வந்துருச்சா? உள்ள என்ன நுழைஞ்சிருச்சா?
வாபடா வந்துருச்சு மாமா.
அப்படியே உனக்கெல்லாம் கூச்சம் இருக்க மாதிரி நடிப்பேன்.
நடிப்ப பெரிய கள்ளி.
கூலி ஆக்காதீங்க, சும்மா இருங்க. சொல்லி சொல்லி அடி பேனடி அடிச்சிருந்தா நெத்தி அடி
சொல்லி அடிப்பேனடி அடிச்ச நத்தி அடிதானடி.
நன்றி, நல்லா தட்டுங்க. இலை மறைவு காய் மறைவுன்னு சொல்லியிருக்காங்க. அவசரத்துல திறந்துக்கிட்டு மாமா, நான் என்ன பண்றது? முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. ம் எங்க மாமாவுக்கு அஞ்சாவது.
விஜயராம் அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லை. ஆகையால் அவர் நினைவு நாளை முன்னிட்டு நாடகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் கிராமத்தின் சார்பாக ராதாசெல்வி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சரி, எனக்கு பொன்னாடை அணித்த சுள்ளங்குடி கிராமத்தார் அவர்களுக்கும் விஜயராம குடும்பத்தார் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ம் அப்ப இப்படி வச்சிருங்க, இந்த பக்கத்து வச்சிருங்கண்ணே. ம் அந்த பக்கத்து யாரும் வரமாட்டாங்க. கோச்சுக்காதீங்கண்ணே, பாவாடை வந்தனால கொஞ்சம் தடுமாறிடுச்சு. வேற ஒண்ணு
பாடா பாவாடை அவந்துச்சால வேணும்.
அவந்தாலும் விட மாட்டேன், இருந்தாலும் அதனால எங்க அம்மாலாம் நாடகம் பக்கம் வந்திருக்காங்க, அதனாலதான் ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கிறேன்.
பாவாடை ஒருத்தன்
அதனால எனக்கும் மாமா விஜயராம் மாமாவுக்கும் ஒரு ஒற்றுமை. அருமையான பாடல் பாடுவார். தூங்காத கண்ணொன்று ஒன்று அருமையா பாடுவார். மாமா பாட்டை மட்டும் என்னைக்குமே மறக்க முடியாது. அதனால நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி சொட்டா ராமதாஸ் பாடி ஜெயிக்கணும். என்ன என்ன பணியில உனக்கு பதத்தா போச்சு? நான் கேட்கிறேன், எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா சுள்ளங்குடி கிராமத்தார்கள் முன்னிலையில சொல்றேன், ராமதாஸ் எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
நான் ஓட்ட வர்றதுக்கு தோத்தேறேன். வேணாம்.
நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா உங்க நாலு பேத்துக்கு பப்பாட்டின்னு அக்ரிமெண்ட் நான் போட்டு கொடுக்குறேன்.
ஆ வாங்கடா, ஓடி இருந்தோம் வேணாம்டா. ஏ ஆள் ஆள் மாத்த வந்துருங்க.
காசா பணமா வெடியா, காசா பணமா வெடியா, முதல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஒண்ணு உன் தொண்டை ஜெயிக்கணும், இல்லைன்னா என் தொண்டை ஜெயிக்கணும்.
அப்படி சொன்னீங்கன்னா அடுத்த ரவுண்டு.
நீ புதுக்கோட்டை பக்கத்துல வந்து நூறு நாள் வேலை பார்க்கணும். எடுத்துக்கிட்டு கத்துறீல்ல, ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்கறீல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வாங்கி ஓட்டப்பட்டி போறீங்களா, கை போட்டாத்துக்கு கடன் சொல்றவ நீ.
ஏ இன்னைக்கு ஏ இன்னைக்கெல்லாம் அண்ணனுக்கா.
உன் மண்டையில மசுரே இல்ல.
ஆ
இந்த தொண்டை உனக்கும் எனக்கும் மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, ஒரு ஊர்லயும் நம்ம ரெண்டு பேரும் புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
இவன் மண்டபத்தை பாருங்க, கக்கு கக்கூசு விட்டுற விளக்கு மாதிரி மாதிரியே இருக்கு.
ம் பூஜை நீ ரொம்ப அடக்கமா பேசுனா, அதனால ஏத்துங்க. நீங்க தான் மைசெட்டுக்கார. சாப்பிடும் போது பார்த்தேன் கேள்வி ஒண்ணுமே இல்லை. நம்பர் கொடுத்துட்டு போனேன், ஒரு கால் பண்ணல. ஹலோ ஒன் டூ த்ரீ டெஸ்ட் புரியா? கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்திலே
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காலப்புறா
கடப்புறா
மேல ஏரியா. உன்னை பத்தி ஊர் உலகத்துக்கே தெரியும்.
குனிஞ்சுக்க.
ஆடு விங்கன்னு வச்சுக்கவே, வெங்காயம் வெடிச்சு செய்யாமல் ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏற்றிட்டு கிடப்ப.
சரி,
ஆங்கிறதோட முடிச்சுக்கோ, ஓகேவா? அந்த காலப்புறா அந்த காடப்புறா கலஞ்சோடனே
கடப்புறா கலஞ்சுடனே
எனக்கு கலந்ததையா எம்மனசு எம்மனசு எம்மனசு.
அடி கலங்குதடி என் மனசு, என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில, சுள்ளங்குடி சோழ கொள்ள ஓரத்தில.
ஆள் நிறைய இருக்கு, வேணாம்.
நீ வந்து விட்டாலும் அப்படியே மட்டை கிழந்தைகளை பிரிச்சு மூதேவி சாகிற வரை உன் தலையெடுத்து பெட்டியை வாச்சுக்கிட்டு சாக வேண்டியதான். அதுக்கு வந்திருக்கும் நகைச்சுவை மாமேதைகள் இரண்டு பேர்.
ஆறு
யாரு? சம்மங்குளம் சமூகராஜாவும் சுப்ரீம் ஸ்டார் சூர்யாவும்.
சம்மூரா சட்டம்
கொடுத்து வச்ச மகாராஜாக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், டெய்லி ஒரு பொம்பளை புள்ள விதவிதமான சாப்பாடு, கூட்டிக்கிட்டு போக வாகனம். இந்த குடுப்பனை யாருக்காவது உண்டா?
சரி,
கவர்மெண்ட் ஆபீஸ் கூட இப்படி சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
சம்மூரா சட்டம் மட்டும் போயிடாத, மறுநாளே வச்சு விட்டுருவேன்.
அந்த காடப்புறா கலஞ்சோடனே
அந்த காட புறா கலந்துடனி
இங்கு கலங்குதுங்க எம்மனசு எம்மனசு எம்மனசு.
அந்த கலங்குதடி என் மனசு என் மனசு.
ஆலமரம் ஆலமரம் ராமதாஸ் பெரிய ஆலமரம். என்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உனக்கு நான் வப்பாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்க போறேன்.
விளங்கு அந்த குடும்பம்.
அது மட்டும் நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற?
நாளைக்கு வர்றேன், பேசாம நாளைக்கு நாடகம் இல்லை.
பத்து பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற? எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? பத்து பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற? அண்ணா அவனா அத்த போன போறனா? ஏன்னா ஐயா நெருப்பு பல கலருனா? அண்ணா அவனா அத்த போன போறனா? என்ன ஐயா எலும்பு பல கலருனா?
நமக்கர ஓரத்தில் என்ன மாத்தம்?
உனக்கு பக்கமே பாவக்கா வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல பச்சை தொக்குதையா இடுப்புல
வச்சுக்க வச்சுக்கமா இடுப்புல
மாமா சுத்திக்க சுத்திக்க வா குறுக்குல கொக்கி போட்டு மடக்குதையா இடுப்புல. நான் பதினெட்டு பத்துக்கிறாங்க எம்மலர் பத்து மலர் ரோசு நான் பதினெட்டு பத்துக்கிறானி எங்காத்து பூட்டிட்டு தோணி மாமா கம்முன்னு தான் கம்முன்னு தான் வாய கொஞ்சம் பத்து
கும்பனே கும்பனே குமா குத்து கும்பு
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தானை பார்த்து அமது போக நின்றாள். அழகான பொண்ணுதான் அதுக்கு கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கு கண்ணுதான், கெட்ட கண்ணு உண்மைதான், அழகான பொண்ணுதான் அதுக்கு கண்ணு.
Beautiful, wonderful, ஒன்னே முக்கா.
கலையனூர் சார்பு ஆதிவாரர் அவர்களை காவல்துறை அதிகாரி அவர்களை மேடை கலைக்கின்றோம். கிராமத்தின் சார்பாக மேடை கலைக்கின்றோம். நகைச்சுவை சக்கரவர்த்தி தன்மராசா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
குனியணும்.